அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் பொக்கிஷம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா சிற்பக்கலையில் சிறந்து விளங்கக்கூடிய கோவில் அப்படின்னா கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த உதாரணமாக இந்த கோவிலை சொல்லலாம். பழங்கால கோவில்கள் எப்படி நம்ம தஞ்சாவூர் சிற்பம் அந்த இதெல்லாம் நம்ம இன்றைக்கி எவ்வளவு பெருமையாக பேசுகிறோமோ அதற்கு சளைத்தது இல்லை. இது ஒரு குட்டி தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில். இதுதாங்க தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில். சரி, இன்றைக்கி நாம் இந்த வீ இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, வருட வருடம் இந்த கோவிலில் ஒரு ஆச்சரியம் நடக்குதுங்க. அதாவது இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் மேற்கு நோக்கிய சிவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த மூன்று தேதிகளில் மாலை வேளையில் சூரியன் சூரிய ஒளி வந்து லிங்கத்தின் மேலே படுவது வழக்கம். அதாவது சூரிய ஒளி கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் மீது விழக்கூடியது ரொம்ப ரொம்ப அதிசயமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சில நிமிடங்கள் மட்டும் அந்த மூன்று நாட்களும் இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அதிசயம். எப்படி ஒரு ஒரு யோசனையோடு அந்த காலத்திலேயே இப்படி ஒரு கோவிலை உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதமான இப்போது இந்த மூன்று நாட்களும் சூரிய ஒளி சிவனை காண வந்ததா, லிங்கத்தின் மீது பட்டதா, அதை கண்டு பக்தர்கள் வழிபட்டாங்களா, இதை பற்றிய ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய கைலாசநாதரே போற்றி என்ற சில வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக அமையும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதே போல் உங்கள் ஊர்கள்லையும் இது போல் பொக்கிஷமான கோவில்கள் இருக்குது, அல்லது அந்த கோவிலில் இப்படி ஒரு நிகழ்வு மறக்க முடியாத ஒரு அரிய நிகழ்வு, இதை மற்ற மக்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் அந்த கோவில் பற்றியும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த கோவில் பற்றிய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக நம்ம கோவிலுக்கு போய் வழிபடுறோம். இது வந்து எல்லா நாளுமே வழிபடலாம். காலை மாலை அப்படின்னு நம்ம அந்த சாமியை கும்பிட்றோம். விசேஷ திருவிழா நாட்களில் போய் வழிபடுறோம். ஆனால் இந்த மூன்று நாள் பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய இந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று இந்த மூன்று நாள் இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாரமங்கலம் கைலாசநாதரை வழிபடுவது மிக பெரும் புண்ணியம். எல்லோராலும் இது சென்று வழிபட முடியாது. அதுக்குன்னே நம்ம கொடுத்து வைத்திருந்தால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சூரிய ஒளி வந்து சிவபெருமான் மீது அந்த லிங்கத்தின் மீது விழக்கூடிய காட்சியானது அவ்வளவு ஒரு மிக உன்னதமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சூரியன் மறையும் நேரத்தில் ஒளியானது கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய தெவச கம்பத்தின் மீது பட்டு ராஜகோபுரம் வழியாக உள்ளே இருக்கக்கூடிய நந்தி மண்டபத்தில் உள்ள நந்தியினுடைய கொம்பு வழியாக மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மீது விழுங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம்! படிப்படியாக அந்த ஒளி இப்படி ஒவ்வொன்றாக கடந்து வந்து அந்த சிவலிங்கத்தை அடையுமா. இந்த அதிசய நிகழ்வானது ஒவ்வொரு வருடமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. வானசாஸ்திரம் எந்த அறிவியல் தொழில்நுட்பங்களோ அல்லது நவீன உபகரணங்களோ இல்லாத அந்த காலத்தில் வானசாஸ்திரத்தை துல்லியமாக ஆராய்ந்து வருடத்தில் மாசி மாதம் மூன்று நாட்கள் மட்டும் இந்த சூரிய ஒளி லிங்கத்தின் மீது விழக்கூடிய வகையில் இந்த கோவிலை கட்டி இருப்பது தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த சான்று அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வருடம் அது போன்ற நிகழ்வு நடந்ததா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான பதிலாகத்தான் நாம் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கோம். மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரத்தில் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் நெற்றியில் படக்கூடிய அந்த அதிசய நிகழ்வு நடைபெறும் அப்படிங்கிறதுக்காக ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தாங்க. இந்த நிகழ்வை காணவும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளவும் மாலை நேரத்தில் திரளான பக்தர்கள் குவிந்திருந்தாங்க. அவர்கள் ராஜகோபுரம் வழியாக வந்த அந்த சூரிய ஒளி நந்தி சிலை வரைக்கும் சென்று மறைந்து போனது என்று சொல்லப்படுது. அதாவது நந்தியின் கொம்புகளுக்கு வழி கொம்புகளின் வழியே சிவலிங்கத்தை சிவலிங்கத்தின் நெற்றியில படக்கூடிய காட்சி நடக்கும். ஆனால் இந்த ஆண்டு தற்போது வரைக்கும் அந்த நந்தி வரைக்கும் ஒளி வந்து பிறகு மறைந்து விட்டது என்று சொல்கிறாங்க. மேற்கொண்டு ஒளி கோவிலுக்கு உள்ளே போகலையாம். இதனால் சிவலிங்கத்தின் மீது ஒளி விழாததால் பக்தர்கள் ஏமாற்றம் அடைந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனை தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டிருக்கு. இதையடுத்து பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து மாலையில், அதாவது இன்று மாலையும் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழும் என எதிர்பார்ப்பில் ஏராளமான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த சூரிய ஒளியானது திரும்பி சென்றது பக்தர்களுக்கு சிறு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நிகழ்வின் போது தரிசனம் செய்தால் என்ன பலன் அப்படின்னா, ஏழு பிறவிகளில் செய்த வினைகள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் தமிழகம் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் இந்தியாவினுடைய பிற பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த சூரிய ஒளி விழக்கூடிய நிகழ்ச்சியினக்கான வருகை தருவாங்க. இரண்டாவது நாள் அன்னைக்கும் இந்த நாள் நிகழ்வு ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டது. முதல் நாளில் லிங்கத்தின் வலது பகுதியில் விழுந்த சூரிய ஒளி இரண்டாம் நாள் அன்று இடது பகுதியிலும் மூன்றாம் நாள் லிங்கத்தின் மைய பகுதியிலும் விழும். மேலும் இந்த அதிசய நிகழ்வை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தாரமங்கலம் கோவில் பற்றி நாம் பார்க்கும்போது கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது தொன்று தொட்டு விளங்கக்கூடிய தமிழர் பண்பு தமிழர் பாரம்பரியத்தில் கட்டிடக்கலைக்கு புகழ் பெற்றது இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கே ஒரு சான்றாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இந்த ஊருக்கு தாரமங்கலம் என்று பெயர் வர காரணமே சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கு திருமணம் நடந்தது என்று தான் சொல்கிறாங்க. திருமால் தாரை வார்த்து கொடுத்து மன வாழ்வினை மன விழாவினை நடத்தியதால் இங்கு தாரமங்கலம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கெட்டி முதலியார் இங்கு ஆட்சி செய்து வந்திருக்காரு. அப்போது பசுக்கள் தினந்தோறும் மேய்ச்சலுக்கு போகும்போது ஒரு பசுமாடு மட்டும் குறிப்பிட்ட ஒரு புற்றின் மேலே தினமும் பால் சுரந்ததாம். தகவல் வந்தவுடன் அந்த புற்றை தே தோண்டி பார்க்கும்போது சிவலிங்கம் அங்கு இருந்திருக்கு. இதனால் அவர் அங்கேயே வழிபாடு செய்ததாகவும் பிறகு வந்த மன்னர்கள் அங்கு கோவில் எழுப்பியதாகவும் வரலாற்றில் சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை சந்திரனும் சூரியனும் வந்து தொழுது செல்வதாக சொல்லப்படுது. ஆண்டுதோறும் இந்த உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலங்களில் மாலை வேளையில் சூரியன் கதிர்களும் சந்திரன் ஒளியும் சிவலிங்கத்தின் மீது படும். அதாவது சூரிய ஒளி மூலஸ்தான சிவலிங்கமூர்த்தி மேலே விழுவதை சூரிய பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுடைய கதிர்கள் ராஜகோபுர வாயிலின் வழியே வந்து நந்தி மண்டபத்தின் ஊடே புகுந்து பிறகு மூன்று உள்வாயிலையும் கடந்து சிவலிங்கத்தின் மேலே படுவது தான் அபூர்வமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூறு அடி உயரம் கொண்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கோவில் உட்பிரகார தூண்கள் எல்லாவற்றிலும் அற்புதமான சிற்ப வே வேலைப்பாடுகள் அமைந்திருக்குங்க. அற்புதமான திருவுருவங்கள் இங்கு காணப்படும். உங்களுக்கு இங்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நம்மளுடைய பழமையான தமிழர்களுடைய பழமையான கலைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இங்கு கிடைக்கும். இந்த கோவில் அப்படிங்கிறது இறைவனுடைய இருப்பிடம் என்பதை தாண்டி மக்களுடைய பாதுகாப்பு அரண் என்றும் கொள்கையில் இந்த கோவில் அமைந்திருக்கும். அதாவது எதிரி நாட்டு படை தாக்க வரும்போது பொன் பொருள் மக்களை பாதுகாக்கும் விதமாக இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த தொண்ணூறு அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வாசல்ல இருபது அடி கொண்ட வேங்கை மரத்தினால் ஆன கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கதவுகளிலும் அறுபது கூர்மையான உலோக குமிழிகள் விதவிதமாக மொத்தமாக நூற்றி இருபது கூரிய உலோக குமிழிகள் அமைக்கப்பட்டிருக்கும். யானை வைத்து கதவுகளை உடைக்கக்கூடிய அந்த காலத்தில் யானை முட்டி மோதி உடைக்கும் போது குத்தி கிழித்து விடும்படியாக நுணுக்கமாக இந்த கோவில் கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் சிங்க முகமும் மனித தலையும் கொண்ட யாழியினுடைய வாயில இருக்கக்கூடிய கல் உருண்டையாக நாம் எவ்வே எப்படிப்பட்டாலும் உருளும் வகையில் இருக்கும், உருட்டலாம். ஆனால் அந்த கல்லை வெளியில் எடுக்க முடியாது. கோபுரத்தை அடுத்து இருக்கக்கூடிய சிவப்பு பவளக்கல் படிகளில் ஐந்து நிமிடம் அமர்ந்தாலே போதும், நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் தணிந்து விடுமா. இந்த இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவில் தமிழ்நாட்டில் வேறு எங்குமே கிடையாது இதே போல் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுடைய கோபுரங்கள் ஒரு தேர் போலவும் யானை குதிரைகள் கட்டி இழுப்பது போலவும் வடிவமைக்கப்பட்டிருக்கும். உலகத்திலேயே மிகச்சிறந்த உயரமான எறும்புகள் நுழைவதற்காக துளைகளை விட்டு செதுக்கிய சிலை இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்குது. எறும்புகள் நுழைந்து வரக்கூடிய அளவுக்கு மட்டுமே துவாரம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் முகமும் அமைக்கப்பட்டிருக்கு. ஊர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எறும்புகள் அந்த சிற்பத்தின் காது வழியாக உள்ளே சென்று பிறகு மூக்கு வழியாக வெளியே வரலாம். இப்படி ஒரு அற்புதமான கோவிலை உங்களால் வேறு எங்குமே பார்க்க முடியாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு பற்றிய சி நம்ம கோ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷமான கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.